நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல நன்மைகளும் உடல் ஆரோக்கியமும் மனதில் மகிழ்ச்சியும் பண வரவும் உண்டாக வேண்டுமென்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீனம் ராசி புரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி. கிரக நிலை ராசியில் சூரியன், புதன், ராகு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, கலத்திரஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்று சனி பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுறாரு. பதிமூணாம் தேதி அன்று சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி இரண்டாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுக்குண்டான பலன்கள்: எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு எடுக்க காண துடிக்கும் குணமுடைய மீனம் ராசி அன்பர்கள், இந்த மாதம் தெளிவான சிந்தனை உங்களுக்கு தோன்றும். எந்த காரியத்தை செய்யும் முன்பும் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். சாமர்த்தியமானது உங்களது செயலை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். முக்கிய நபர்கள், அந்தஸ்தில் உள்ளவர்கள் நட்பு கிடைக்கப் பெறுவீர்கள். அதனால் கௌரவம் அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். தொழில் வியாபாரம் தொடர்பாக புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். அதனால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் கீழ் பணியாற்றுபவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து உங்கள் நிலையை உயரச் செய்வார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். சக பணியாளர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அலுவலகம் மூலம் வாகனம் கிடைக்கலாம். என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்போது பாராட்டும் கிடைக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். குடும்பத்தில் உள்ளவர்களால் வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கலைத்துறையினருக்கு கண் நோய் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
மருத்துவரை அணுகி அதை சரி செய்து கொள்ள வேண்டும். வேலை தவறி உணவு உண்ணும் படி நேரலாம். தொழிலில் திடீர் போட்டி இருக்கும். வீண் வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். அரசியல் துறையினருக்கு அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலிடத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனையை தலை தூக்கலாம். யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். திறமை வெளிப்படும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்த குடும்பம் இந்த மாதத்தில் ஒன்று சேரும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பொதுவாக நற்பலன்களே கூடுதலாக இருக்கும். எதிலும் சிறிதளவு ஆதாயம் ஏற்படும். முன் விரோதம் காரணமாக சில சங்கடங்கள் உருவாகலாம். என்றாலும் அவற்றை சமாளிக்கும் வழிகள் உங்களுக்கு புலப்படும். இயந்திரங்களை பிரயோகிக்கும் போது பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தெய்வ பணி, தர்ம பணி போன்ற நற்காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது என்றாலும் சிற்சில வாக்குவாதங்கள் இருக்கும். எதிலும் அளவோடு ஈடுபட்டு வந்தால் தொல்லைகள் வராது. அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாம். பகைவர்கள் பணிந்து போகவும் வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்குண்டான பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து ஒன்பது ஏழைகளுக்கு தயிர் சாதம் அன்னதானமாக வழங்க செல்வம் வந்து சேரும். செயல்திறன் கூடும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். மனதில் நிம்மதி கிடைக்கும். பண வரவு கணிசமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகள். அதிர்ஷ்ட தினங்கள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தினங்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.